நீங்க எகிப்துல கர்த்தர் செய்த காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மோசே முன்னாடி கர்த்தர் தான் என்ன அனுப்புனாருன்னு சொல்லி பார்வோன் முன்னாடி மோசே காண்பிக்க கோலை தான் போட்டான், பாம்பா மாறிச்சு. பார்வோன் செவி கொடுக்கல உடனே கர்த்தர் சொல்வாரு, போய் நைல் நதியை ரத்தம் மாத்து. எப்படி மாத்துனா? கோலை போய் தொட்டான். ஆண்டவர் சொல்வாரு, உன் கோலை ஓங்கி பூமி மேல அடின்னுவாரு. தண்ணி தாகத்துல ஜனங்கள் இருக்கிறாங்க, போய் அந்த கண்மலை உன் கோலால அடின்னுவாரு. செங்கல் தடையா இருக்குது, உன் கோலால பிளந்து விடு. எல்லாமே கோலால் செய், கோலால் செய் அப்படின்னா கோல்ல வல்லமை இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாச கோலினால நீ என் முகத்தை நோக்கி பார்ப்பனா எவ்வளவு பெரிய பிரச்சனை வாழ்க்கையில் இருந்தாலும் நான் அந்த பிரச்சனையில ஒரு அற்புதம் செய்வேன். அல்லேலூயா. மோசேட்டு இருந்தது விசுவாசம் என்கிற கோல். விசுவாசம் இல்லைன்னா தேவன் இருந்த ஒரு அற்புதத்தை நம்மால் பார்க்கவே. விசுவாசம் என்னங்க? கர்த்தர் பேரில் இருக்கிற ஒரு அளவற்ற நம்பிக்கை. பிளைண்டா நம்புன ஆண்டவரை. கர்த்தர் ஒண்ணு செய்வேன்னு சொல்லிட்டாருன்னா என் வாழ்க்கையில செய்வார். சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் அவரை நம்புகிறேன். அல்லேலூயா. சூழ்நிலையை பார்த்து நடக்குமா நடக்காதான் நம்புறதும் சந்தேகப்படுறதுக்கு பேர் விசுவாசம் கிடையாதுங்க. விசுவாசம் என்ன தெரியுங்களா? படகுல இயேசு சீஷரோட பிரயாணம் பண்றாரு. இயேசு படுத்து நித்திரை பண்றாரு. திடீர்னு கடல் கொந்தளிக்குது, காற்று வேகமா அடிக்குது. சீசர்கள் தன்னால முடிஞ்ச வரைக்கும் துடுப்பை போட்டு போட்டு போட்டை ரன் பண்ண பார்க்கறான், முடியல. உண்மையாலும் ட்ரை பண்றான், முடியல. அத்தனை பேர் மீனவர்கள், முக்காவாசி பேர். எவ்வளவு ட்ரை பண்ணி போட் என்ன செய்ய முடியல, கொண்டு போய். இனி கொஞ்ச நேரத்துல போட் என்ன ஆக போகுது? கவில. லேலூயா. எத்தனை போட்டு கவிழ்ந்துச்சு இப்ப? லேலூயா. கவிழாத போட்டெல்லாம் சத்தமா நிலைய சொல்லுங்க பார்க்கலாம். சத்தம் குறைஞ்ச மாதிரி இருக்குதே. போட்டு கவிழும் அந்த நிலைமையில சீசரம் போய் யார் எழுப்புனாங்க? இப்ப இயேசு முழிச்சு பார்த்தா புஸ்ஸுன்னு அடிக்குது காத்து, கடல் அலை அப்படி தூக்கி தூக்கி சுனாமியா அடிக்குது, போட் அப்படி தடுமாறுது. இயேசு எந்திரிச்சு நின்னப்ப எப்படி நின்றுப்பாருன்றீங்க? இயேசு எப்படி நின்றுப்பாருங்க? அவரே அப்படி தள்ளாடிட்டு தான் நின்றுக்கணும். ஏன்னா அவரும் மனுஷன். போட் எல்லாம் தள்ளாடி. இப்ப ஆண்டவர், அப்பா ஏப்பா நான் அசந்து தூங்கிட்டேனப்பா, என்னப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா? அப்படியே பரிதாபப்பட்டாரு. அற்ப விசுவாசிகளே ஏன் சந்தேகப்பட்டீங்க? நம்ம படிக்கும்போது எப்படி படிப்போம்? அற்ப விசுவாசிகளே ஏன் அப்படி இயேசு இருக்க மாட்டாரு. ஆவாம 12 பேர் முகத்தை பார்த்துருப்பாரு, முறைச்சிருப்பாரு. இப்ப நீங்க செய்தி வேலையில கண்ணாடி மூடும் போது அப்படி முறைக்கிறேன் பார்த்தீங்களா? நானு நானே இப்படி முறைக்கிறேன்னா இயேசு இப்படி முறைச்சிருப்பாரு. லேலூயா, லேலூயா. புரிஞ்சமா? சத்தம் சொல்லுங்க பார்க்கலாம். 12 பேர் அப்படி பார்த்தாரு முறைச்சு, அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்பட்டீங்க, ஏன் சந்தேகப்பட்ட அப்படின்னு. அத்தனை பேரும் அப்படி. அப்ப என்ன விசுவாசம் என்ன தெரியுங்களா? சூழ்நிலையை பார்க்காத, பிரச்சனையை பார்க்காத, மனுஷன் உன்னோட போராடுறான் அவன் பலத்தை பார்க்காத, உன் தேவையை பார்க்காத, உன் குடும்பத்துக்குள்ள சூழ்நிலையை பார்க்காத. நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை அற்புதமா நடத்துவேன், உன் பிரச்சனைகள் மாறும், உனக்கு நான் சமாதானம் தருவேன், உன் தொழில் ஒரு அற்புதம் நடக்கும், முழுமையா நம்பு. அதான் கர்த்தர் சொல்றாரு, 100க்கு 100 நம்பு, சூழ்நிலை பார்க்காத. விசுவாசங்கிறது கர்த்தர் மேல இருக்கிற அளவற்ற நம்பிக்கை. ஒரு மனுஷன் இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ஒரு அளவு இருக்குது. இப்ப இந்த சகோதரன் இருக்கிறாருன்னா, இவரை நான் நம்புறேன் அப்படின்னா இவர் பலன் என்ன பலவீனம் என்னங்கிறத கால்குலேஷன் பண்ணி தான் என்ன பண்ணுவேன், இவரால் இதை செய்ய முடியுமா, இவர்கிட்ட போய் நான் உதவி கேட்கிறேன், இவரால் முடியுமா அப்படின்னு அதை கால்குலேட் பண்ணி தான் நம்பிக்கை வைக்க முடியும். ஆனா தேவன்ட்ட அப்படி வைக்க கூடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதன் அல்ல. நாம் செய்யற தப்பு என்ன தெரியுங்களா? ஒரு மனுஷன் எப்படி கால்குலேட் பண்றோமோ அப்படிதான் கர்த்தரை கால்குலேட் பண்றோம். சூழ்நிலையை பார்க்கிறோம், இது நடக்குமா நடக்காதா, இது எப்படி வாய்க்கும், அப்படிதான் கர்த்தர்ட்டையும் போறோம். கர்த்தர்ட்ட போகும்போது அப்படி போகக்கூடாது. என் ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், என் ஆண்டவர் சகலவற்றை செய்கிறவர். அந்த விசுவாசம். அதான் இங்க மோசேக்கு 4 அதிகாரத்துல கர்த்தர் சொல்லுவாரு, சார் 5 அதிகாரத்துல, அவர்கள் நான் யெகோவா என்கிற நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படுவேன். யெகோவா என்றால் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிற கர்த்தர். ஒன்று புரிந்துக்கங்க, என் ஆண்டவர் அசாதாரணமான காரியங்களையும் செய்ய வல்லவர். அந்த அற்புதங்களை பார்க்கணும்னா விசுவாசங்கிற கோலை நம்ம கையில பிடித்திருக்க வேண்டும். அல்லேலூயா.